எல்லோருக்கும் வணக்கம். Marghazhi 10ஆம் நாள் Thirupavai pasuram 10. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். நோற்று சுவர்க்கம் அப்படின்னா முறையான நோன்பு இருப்பவள். ஸ்வர்க்கம் அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு ஏற்கனவே கிருஷ்ண அனுபவம் கிடைத்து விட்டது, அதனால் ஸ்வர்க்கம் அப்படிங்கிறத இங்கே ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. அம்மனாய் அப்படிங்கிறது அந்த பெண்மணியை குறிப்பிடுது. ஏற்கனவே கிருஷ்ணா அனுபவம் பெற்ற ஒரு பெண்ணை எழுப்புறது தான் இந்த பாசுரம். நாங்கள் எல்லாரும் உனக்காக வெளியில் நின்றுட்டுருக்கோம், வாசல் திறவாதார், நீ வந்து எங்களுக்கு கதவை திறவேன் அப்படின்னு சொல்லி தோழியை கூப்பிடுறா. அதுக்கு தோழி சொல்கிறா, எனக்கு தான் கிருஷ்ண அனுபவம் கிடச்சிருச்சுன்னு நீ எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டதும், நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால். நாற்றத்துழாய்முடி அப்படிங்கிறது துளசி பத்திரம். துளசியின் வாசனை உங்கள் வீட்டு தெருவெல்லாம் வருது. பெருமாள் கண்டிப்பாக இருக்கிற இடமெல்லாம் துளசி வாசம் இருக்கும். அவரோட திருவடியாகட்டும் திருமுடியாகட்டும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது இந்த துளசி தான். அதனால் கண்டிப்பாக உனக்கு கிருஷ்ண அனுபவம் கிடச்சிருச்சு. சரி, அப்போ நான் எதுக்காக வரணும் அப்படின்னு தோழி கேட்குறா. நீ வந்தால் எங்களுக்கும் அந்த அனுபவம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி போற்ற பறை தரும் புண்ணியனால் அப்படின்னு சொல்கிறா. கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும், அதாவது கும்பகர்ணன் திரேத யுகத்தில் ராமரோட போர் செய்த போது தோற்று போயிடறான். அப்போது அவனுக்கு தூக்கத்தை தண்டனையாக கொடுக்குறாரு. அந்த தூக்கம் உனக்கு பரிசாக வந்துருச்சா என்ன, நீ சும்மாவே நல்லா தூங்குவ, இப்போ கும்பகர்ணன் மாதிரி தூங்குற அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறாங்க. இன்றைய பூஜையில் கும்பகர்ணன் சிலையும் வச்சுருக்கேன், அதுக்கான ஃபோட்டோஸும் நான் எண்ணில் ஆட் பண்ணியிருக்கேன். துளசி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறதுனால அழகான துளசி அம்மன் அவங்கள வச்சு இன்றைக்கி பூஜை செஞ்சுருக்கேன். கிருஷ்ண பரமாத்மா இருக்கார். ஆண்டாள் ஆண்டாள் விளக்கு, துளசி தீபம், எல்லா விதமான விளக்குகளும் சுற்றிலும் ஏற்றப்பட்டிருக்கு. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே. இப்போது தோழியை எழுப்பியே ஆகணும், கும்பகர்ணனை நக்கல் வேற பண்ணியாச்சு, அதனால் அணிகலமே, அணிகள் அணிந்தவளே, செல்லமே, தங்கமே அப்படின்னு ஆண்டாள் கொஞ்சி கெஞ்சுறாங்க. தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய், அதாவது முறையான உபசரிப்பு. ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம பாட்டுக்கு ரூம்குள்ளே கதவு பூட்டிட்டு உட்காந்துருக்கிறது, டிவி பார்த்துட்ருக்கிறது, ஃபோனை பார்த்துட்ருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் முறையான உபசரிப்பு, தேற்றமாய் வந்து வரவேற்கணும் எங்களை தோழிகளை நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் குறிப்பிடுறது தான் இந்த ஒரு அழகான பாசுரம். ஆண்டாளுக்கும் துளசிக்கும் நிறைய நெருக்கம் இருக்குது. ஆண்டாள் பிறந்தது துளசி மாடத்துக்கு அருகே தான். அவங்க சூடி கொடுத்த சுடற்கொடி, அவங்க கொடுத்த தொடுத்து கொடுத்த மாலையும் துளசி மாலை தான். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் சன்னதிக்கு நேரவே அவங்களுக்கு எதிர்க்கவே ஒரு துளசி மாடம் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். பெருமாளுக்கும் உகந்த பத்திரமும் இந்த துளசி பத்திரம் தான். பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் வந்தவுடனே பெருமாளுக்கு ஆனந்த கண்ணீர் வந்ததாம். அந்த ஆனந்த கண்ணீரில் இருந்த முதல் சொட்டுலேருந்து வந்த ஒரு செடி தான் இந்த துளசி செடின்னு சொல்கிறாங்க. பெருமாளின் பத்தினினும் துளசியை குறிப்பிடுறாங்க. இந்த பாசுரத்தில் எந்த ஆழ்வார் எழுப்பப்படுறாரு? பேய் ஆழ்வார். வாசல் திறவாதார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? சரி, இதுக்கு ஒரு சின்ன கதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருக்கோவிலூரில் சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்போது பொய்கை ஆழ்வார் அந்த மழையில் நனையாமல் ஒரு குடிசைக்குள்ளே போகிறாரு. அங்கே 3 பேர் படுக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. அதில் அவர் படுத்துக்கிறாரு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் இன்னொரு ஆழ்வார் உள்ளே வர்றாரு. கதவு தட்டினதும் பொய்கை ஆழ்வார் திறந்து விடுறாரு. அப்போது வந்தவர் தான் பூதத்தாழ்வார். அவர் வந்தோடனே இருவர் அமரலாம் அப்படிங்கிற அளவுக்கு இடம் இருந்திருக்கு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் மழை விட்ட பாடில்லை, யாரோ மறுபடியும் கதவை தட்டுறாங்க. அப்போ உள்ளே வர்றவர் தான் பேயாழ்வார். அவருக்கு கதவை பூதத்தாழ்வார் திறந்து விடுறாரு. பேயாழ்வார் வந்ததும் மூவர் நிற்கலாம் அந்த அளவுக்கு தான் அப்போது இடம் இருக்குது. ரொம்ப மழை பெஞ்சனால ஒரே இருட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பொய்கை ஆழ்வாருக்கு மூன்றாவது இருக்கிற இவங்களோட சேர்ந்து நாலாவதாக ஒருத்தர் கூட இருக்கிறது புரிஞ்சிருது. நாலாவதாக யார் இருப்பா? சாட்சாத் பெருமாள் தான். அப்போது அவங்களுடைய அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு வந்ததை எழுதப்பட்ட பாடல்கள் தான் முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி. அதை தான் இங்கே வாசல் திறவாதார். இவங்க ரெண்டு ஆழ்வார்களும் கதவை திறந்தாங்க இல்லையா? இங்கே வாசலை திறக்காதவர் யார்? பேயாழ்வார். அதனால் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆழ்வார், எழுப்பப்பட்ட ஆழ்வார் இன்னைக்கு யாருன்னு பார்த்தோம்னா பேயாழ்வார். இன்றைய திவ்ய தேசம் திருக்காட்கரை, கேரளாவில் இருக்கிற திருக்காட்கரை. நம்மாழ்வார் அவருடைய திருவாய்மொழியில் தெருவெல்லாம் காவி கமலும் திருவாட்கரை அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது துளசியின் வாசம் அந்த ஊரெல்லாம் வீசும் அப்படிங்கிறதுனால இந்த பாசுரத்துடைய திவ்ய தேசம் திருக்காட்கரை அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இது இன்னைக்கு பூஜையுடைய ஃபுல் வியூ. சுற்றிலும் படி விளக்குகள், பெருமாள் உங்களுக்கு எல்லாருமே ரொம்ப கிளியராக தெரிவாங்க. கிருஷ்ண பரமாத்மா, துளசி அம்மன், அப்புறம் ஆண்டாள், பெருமாள், அப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்கள். இன்றைய கோலம் ஒரு துளசி மாடம் கோலம் வரைஞ்சிருக்கேன். அதையும் நீங்கள் ஃபோட்டோஸில் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் கிருஷ்ண பரமாத்மா, ஆண்டாள் இவங்களுடைய நல்ல ஆசைகளை பெற்று நீங்கள் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக சகல ஆரோக்கியத்தோட குடும்ப ஒற்றுமையோடு எல்லோரும் எப்போதும் நிறைந்த மகிழ்ச்சியோடு நல்லா இருக்கணும்னு நான் உங்கள் எல்லாரையும் வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். எனது அன்னை மீனாட்சி உங்கள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கேட்டதையெல்லாம் தரணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு அதை கொண்டாடுற என்னுடைய எல்லா கிறிஸ்தவ நண்பர்களும் சகல சௌபாகியமும் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். Thank you so much for வாட்சிங். பாய்.